தமிழரசு கட்சியுடைய நிர்வாக செயலாளர் ஒரு மூத்த அங்கத்தவர் சேவியர் குலநாயகம் ஐயா அவர்கள் ஒரு கத்தோலிக்கர், யாழ்ப்பாண திருச்சபையுடன் மிக நெருக்கமாக பணியாற்றுபவர். அவர் அங்கு நிர்வாக செயலாளராக இருக்கும் போது அவருக்கு தெரியாமல் அங்கு கலந்துரையாடி இருந்தால் நிச்சயம் செய்கிற குலநாயகம் ஐயா அவர்கள் அந்த விஷயத்தை சொல்லி இருப்பார். என்ன சொன்னா அது அது அவர் அவர் வாழுகின்ற சூழல் கூட ஒரு மட திருப்பதிக்கான சூழல் வாழுகின்ற சமூகம்தான். சரிதானே? மடு திருவிழா என்றால் பெரிய திருவிழாவை கொண்டாடுகின்ற சமூகம்தான். அவர் யாழ்ப்பாண புனித மேற்றார்சனத்தினுடைய கீழ்தான் அவர் வாழுகின்றார். எனவே அவர் கூட இருக்கும் போது அங்கு நடந்த சொன்னால் கட்சியினுடைய முடிவுக்கு முடிவுகளை எல்லாம் பொறுத்தில் எடுக்காமல் தனி மனித முடிவுகளாக எடுக்கப்பட்டிருக்கும் என்றால் உண்மை. மற்றது நீங்கள் போய் திருச்சபையிடம் போய் நாங்கள் கட்சியை கேட்டு தீர்மானிக்கின்றோம்னு சொல்றது ஒரு வேடிக்கையான விடயம். நீங்கள் பெரியாக்கலாம், திருச்சபை பெரியாக்கலாம், சரியா? மற்றது ஒரு அப்படின்னா திருச்சபையை நீங்கள் ஆவணி மாதம் பதினைஞ்சாம் தேதியை மாற்றாமல் பதினாறாம் தேதியை மாற்றுமோ நாங்கள் கட்சி தீர்மானம் எடுத்து விட்டோம்னு சொல்ல முயற்சிக்கின்றீர்களா? இல்லையே, அதெல்லாம் செய்ய இயலாது. ஏனென்றால் பல வருஷங்களாக பல தசாப்தங்களாக போய்கொண்டிருக்க நடந்து கொண்டிருக்க திருவிழாவையும் ஒரு பண்பாட்டு நிகழ்ச்சியையும் நீங்கள் உங்களுடைய கட்சியை கேட்டு நாங்கள் தீர்மானிக்கின்றோம்னு சொல்றது இது மிக மோசமான கோமாளித்தனம். எனவே இதுதான் பிரச்சனை. நாங்கள் இதை ஒரு இதைட்டு ஒரு அளவுக்கு மேலே அலட்டி கொள்ள வேண்டாம். நாங்கள் ஏன்னு சொன்னா இது இவர்கள் இப்படித்தான் செய்வார்கள்.